அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசியிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாலோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்புள்ள கொண்ட Viruchiga rasi அன்பர்களே, விருச்சிக லக்கணக்காரர்களே, இந்த விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரம். இதுல விசாகத்துக்கு எந்த அளவுக்கு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு வெறுப்பும் வரும் எல்லா விஷயத்திலையும். அனுஷ நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் தேடி போறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு போகும், எடுத்த உடனே சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சச்சா இது என்ன நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். கேட்ட நட்சத்திரத்துக்கு கேட்கவே வேண்டாம். இளம் வயதுக்காரர்களுக்கு எல்லாமே பிடிக்கும். ஒரு பக்குவப்பட்ட வயது அப்படின்னு எடுத்தா இந்த ராசிக்கு குறைஞ்சது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகும். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் இதுல பக்குவப்பட்ட மனிதர்களாவே இருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனா ரொம்ப அறிவுஜீவிலாம் இந்த ராசியில இருக்காங்க. இதை கேட்ட நட்சத்திரம் கேட்கவே வேண்டாம். அவர்களால நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. வீட்டுக்கு மனைவிக்கு மட்டும் பிரயோஜனம் இல்ல, கணவனுக்கு மட்டும் பிரயோஜனம், மகன் மகளுக்கு மட்டும் பிரயோஜனம், அடுத்தவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இது உண்மை. இதுல யாராவது மாற்றி கருத்து சொல்லட்டும், நான் பார்க்கிறேன். கேட்டை கோட்டை கட்டும் கண்டிப்பாக, ஆனா அது குடும்பத்துக்குள்ள மட்டும்தான். வெளியில எல்லாம் போய் கேட்ட கோட்டையெல்லாம் கட்ட மாட்டாங்க. போய் வெளியில போய் ஓப்பனா பேச சொல்லுவாங்க, பார்க்கலாம், பேச மாட்டாங்க, பேச மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிந்தாலும் கூடவே கொஞ்சம் பயம் இருக்கும். நம்ம தப்பா செஞ்சிருவோமோ, தப்பா பேசிடுவோமோ, நம்ம செய்யறதுல தவறு இருக்குமோ, தவறு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை போக்கக்கூடிய கிரகம், அந்த பயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்க ராசி அதிபதி செவ்வாய் எட்டுல இருக்கிறதுனால இது தொடரும். அடிப்படையில பர்மனண்டாவே இது இருக்கும். ஆனா அந்த பயத்தை போக்கக்கூடிய கிரகம்னு எடுத்தீங்கன்னா உங்க நட்சத்திர அதிபதி புதன், அனுஷ நட்சத்திர அதிபதி சனி, விசாக நட்சத்திர அதிபதி குரு. இந்த மூணு கிரகமும் இப்போ குரு உங்களை பார்க்கிறார் உங்க ராசியை. அதனால விசாக நட்சத்திரங்களுக்கு பயம்னா தெரியாது.
பயம் தேவையில்லை. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் நாலாம் இடத்துல வக்கரகதி. அந்த வக்கரகதியில இருக்கிறதுனால அவரும் அந்த பயத்தை எடுத்துறார், உங்களை ஆன்மீகத்துக்கு கொண்டு போறாரு, நல்ல விஷயங்களை செய்ய வைக்கிறாரு. அதனால நீங்க எப்படி நீங்க எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் தன்னால நடக்கும்ங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க பரவாயில்ல இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுறீங்க. அதே கேட்ட நட்சத்திரம் இது எதுக்காக இந்த ராசியில மட்டும் இந்த மூணு நட்சத்திரம் சொல்றேன் அப்படின்னா, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இதுதான். கிடைக்கிறது பத்தாதுன்னு சொல்லக்கூடிய ராசியே அதுதான். ஆனா வேற வழி இல்லாம கடைசியில அதுலதான் நீங்க சம்பந்தப்பட்டு உணர்றீங்க. அதனால அதுக்கும் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய ராசி இது. குறிப்பாக நான் சொல்றது ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க கிடைக்கிறத வச்சு அப்படியே போயிட்டு இருக்கீங்க. ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க கிடைக்கிறது பத்துல இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்கும் சில சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு காரணமும் அதுதான். இந்த ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாம குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் வெறுப்பை சம்பாதிக்க, குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் கோபத்தை காமிக்கக்கூடியது, அதனால அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் வெறுப்பை காமி வெறுப்பை சம்பாதிக்கிறது, இதெல்லாமும் இருக்கும். ஆக உங்களை பார்த்தாலும் பயம், நீங்க யாருக்கிட்ட போய் பேசினாலும் பார்த்தாலும் பயம். இது ரெண்டுமே ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும். உங்க ராசிக்கு கிரக நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பதினொன்னுல சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கு. பொதுவா இந்த செம்பாம்பு, கேதுன்னா செந்நிற பாம்பு, ராகுன்னா கருநிற பாம்பு. இந்த கருநாகமும் சென்னாகமும் அஞ்சுல இருக்கிற ராகு. அப்ப அஞ்சுல ராகு இருந்தாவே குழந்தைகள் விஷயத்துல ஒரு வேறுபாடு கொடுக்கும். ஒரு ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும். கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த அஞ்சுல இருக்கிற ராகு குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் தள்ளு தள்ளி வைக்கும். இல்ல பிறந்தா ஒட்டுக்க இந்த மருத்துவத்தின் மூலமா பிறந்தா ட்வின்ஸ் பிறக்கும். இல்ல கொஞ்சம் லேட்டா கடைசியா பிறக்க வைக்கும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில ரொம்ப சரி அப்படின்னு சூழ்நிலை ஒரு சமாதானம் ஆகும்போது திடீர்னு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த செம்பாம்பு சென்னாகம் உங்களை வந்து இந்த நெருப்புல போட்ட தங்கம் மாதிரி சுடுன்னு, அதாவது புடம் போடுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி உங்களை புடம் போட வைக்கும். அதுதான் அந்த பதினொன்னுல இருக்கிற கேது. பலவிதமான விஷயங்களை நீங்க எதை செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதுதான் இந்த கேது. அது சூரியனோட சேரும் பொழுது தலைமை வேண்டாம், தலைவர் வேண்டாம், நம்ம தான் எல்லாத்துக்கும் தலைமை தலைவர், அதோட விட்டுணும். அதுக்கு மேல இது விளக்கமே வேண்டாம். பன்னெண்டுல இருக்கிற சுக்கிரன் மனைவி ஸ்தானத்தை ரொம்ப ரொம்ப அருமையான முறையில ஒரு யோகிதாம்சமா உங்களுக்கு நல்ல ஒரு நட்பாக மாற்றக்கூடிய நேரம். கணவனை நட்பாக மாற்றும். ஆணாக இருந்தால் பெண்ணை நட்பாக மாற்றும், பெண்ணாக இருந்தால் ஆணை நட்பாக மாற்றும். அப்பா அம்மாவுடைய இந்த ஐம்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் அப்பா அம்மாவுடைய நேரம் காலம் உங்க ராசிப்படி நல்லா இருக்கும். ஒரு குடும்பத்துல Viruchiga rasi இருக்கு அப்படின்னா அந்த ராசிக்காரர்களால முடியாத அப்பாவுக்கு கூட முடியிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இந்த மாசத்துல இருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சகோதர ஸ்தானத்தினால மன வருத்தம், மன சுமை, ஒரு பணம் காசு பொருள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு மனக்கசப்பு, எண்ணங்கள்ல கொஞ்சம் வேறுபாடு இதெல்லாம் கொடுக்கும். நீங்க எதுக்குமே எந்த பஞ்சாயத்துக்கும் போகக்கூடாது, எந்த விஷயத்தையும் நீங்களா எதுவும் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஐம்பத்தி மூணு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் நிதானமான எல்லா பொருள் சேர்க்கையும் கிடைக்கும். எல்லா விஷயங்களும் நல்லதாவே நடக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்க சண்டை போட வேண்டாம், விட்டு கொடுத்தே போயிடலாம். சங்கடங்கள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளதான் இருக்கும். காத்தால சண்டை வரும், ராத்திரி சரியா போயிடும். ராத்திரி சண்டை வரும், காத்தால சரியா போயிடும். வெளியில போகும்போது சண்டை வரும், வீட்டுக்குள்ள வந்தா சரியா போயிடும். இந்த மூணு விஷயமும் வச்சுக்கணும். அதாவது பொதுவா இந்த ராசியில பிறந்தவங்க சாத்வீக வேலையில பிறக்கவே மாட்டாங்க, ராஜச வேலையில பிறந்துடுறாங்க. அதனால உங்களுக்கு எதுவுமே பத்தல அப்படிங்கிறதா உங்களுக்கு சொல்லு. செவ்வாயும் ராஜசமும் சேர்ந்தா கேட்கவே வேண்டாம். சரி, மற்ற ஆராய்ச்சி வேண்டாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.